Welcome friends. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி ஒரு சின்ன டூர் பழவந்தாங்கல் தான் நம்ம போக போகிறோம். பழவந்தாங்கல்ல போயிட்டு ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். ஃபேமிலி ட்ரிப்பாக தான் போனோம். காரில் நாங்கள் எல்லாருமே போனோம். அதை பற்றி ஃபுல்ல வீடியோ தான் இது. பழவந்தாங்கல் வந்து ஒரு சூப்பரான இடம். இப்போ வந்து சென்னையிலேருந்து இருக்கிற எல்லாருக்குமே வந்து மெரினா பீச், அதுக்கப்புறம் திருவான்மியூர் பீச் இதெல்லாம் போயிருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பீச். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பேக் வாட்டர் இருக்குது. பீச்சோட பேக் வாட்டர் இங்கே இருக்குது. இங்கே பழவந்தாங்கல் ஃபேமஸ்னால் பழவந்தாங்கல் நண்டு ரொம்ப சூப்பரான நல்ல ஒரு சூப்பரான நண்டு ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கேருந்து தான் வந்து சென்னை சிட்டியில் இருக்க எல்லா இடத்துக்கும் நண்டு வந்து பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நாங்கள் பீச்சுக்கு போன ரோடு எப்படி பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த ரோடு வந்து இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து அந்த இடத்துல வந்து பீச்சுக்கு போகிற வழியை வந்து ஃபுல்லாக ஃபுல் ரெடி பண்ணுறாங்க. வண்டிலாம் போக முடியாது. கார்லாம் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு நம்ம அதை விட்டுட்டதுக்கப்புறம் தான் போகிறோம். நாங்கள் அங்கே விட்டுட்டு போய் ஃபஸ்ட்டு ஒரு டீ சாப்பிட்லாம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டீ, நம்ம எங்கே போனாலும் முதல்ல எடுக்கிற விஷயம் ஒரே ஒரு விஷயம் டீ தான். முதல்ல டீயை சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் அடுத்து வந்து நம்ம பிளான் பண்ணுவோம் சொல்லிட்டு நான், என் பையன், என் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் என் ஒய்ஃபோட தங்கச்சி எல்லாருமே போனோம். மச்சான் எல்லாருமே போயிருந்தோம். அங்கே வந்து சீ ஃபுட் கடைங்க பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க வந்து சீ ஃபுட். ஆனால் அங்கே வந்து என்னென்னா பிடிச்சி வச்சு அவங்க வந்து எல்லாருமே வந்து வறுத்து கொடுக்குறாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஃபுட்டெல்லாம் வந்து அங்கே இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் நாங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பழவந்தாங்கல் முதல்ல போனோம். பழவந்தாங்கல்ல போனது உடனே மீன் வாங்குறது தான். பழவந்தாங்கல்னால் நண்டு மீன் தான். சூப்பரான நண்டு மீன்லாம் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு முதல்ல என்ன பண்ணோம், பசங்களுக்காக வந்து பீச்சுக்கு போனோம். ஏன்னா எங்களுக்கு வந்து முதல்ல ஐடியாவே முதல்ல என்ன பண்ணோன்னா, என் பையன் தான் போயிட்டுருக்கான், அவனை கூட்டிக்கிட்டு எல்லாம் பீச்சுக்கு போனோம். நாங்கள் எல்லாருமே, நான், என் பையன், என் பொண்ணு எல்லாருமே வந்து முதல்ல முதல்ல பீச்சுக்கு போனோம். அதுக்கப்புறம் எப்பயும் குடிக்கிற மாதிரி தான், நம்ம எங்கே போனாலும் டீ தான். முதல்ல டீயை குடித்தேன். டீயை குடித்து முடித்து பீச்சுக்கு போனோம். நல்லா பசங்களோட ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு குளியல் பசங்க எல்லாரும் போயிட்டு நாங்கள் நல்லா ஜாலியாக வந்து பீச்சை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு, ஏன்னா இங்கே வந்து இந்த பேக் வாட்டர் வரதுனால வந்து சேம் தான். நம்ம வந்து திருவான்மியூர் பீச்சுக்கும் இங்கே இருக்க பீச்சுக்கும் ஒன்றும் வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா பீச்சும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து போனோம். இந்த போட்டில் கூட்டிகிட்டு போகிற சவாரி இருந்தது. ஆனால் அங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ் மீனுன்றது என்னென்னா சின்ன போட்டில் வந்தால் மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக மீன் தெரியும். வர பல பெரிய போட்டில் வர மீன்லாம் 10 days 1 week தான் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன போட்டில் பிடிக்கிற மீன். இந்த இடத்துல ரொம்ப கரைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸும் பண்ணுறாங்க. அப்புறம் மீன் வந்து அங்கே ஏலம் விட்றாங்க. பக்கத்துலேயே வந்து மீன் சங்கம் வச்சு மீன் சேல்ஸும் பண்ணுறாங்க. மீன் வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து கடல் ரொம்ப கிட்ட இருந்துச்சு. இது பேக் வாட்டர்ன்றதுனால போட்ஸ்லாம் வந்து அழகாக வந்து இங்கேருந்து தான் எல்லா இடத்துலையும் வந்து பக்கத்துலேயே தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே எங்களை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர், ஒன்று ரெண்டு பேர்லாம் கிடையாது, ஏகப்பட்ட பேர். எல்லாருமே வந்து இந்த போட் எடுத்துக்கிட்டு நடுவில் ஒரு கரை இருக்கும், அந்த கரை தான் இதுதான் அந்த மீனோட சேல்ஸ் பண்ணுற சங்கம். இப்போ நம்ம எப்படி இங்கே இதெல்லாம் இருக்குல்ல, காசிமேடு அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் அந்த மாதிரி இது ஒரு மீன் ஸ்பாட். இது இந்த மீன் விற்கிறவங்களுக்கான இடம். அப்பப்பயே மீனை பிடிச்சி அப்பயே வந்து நம்மளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இங்கேருந்து நம்ம பிடிச்சி அதுக்கப்புறம் இங்கே வந்து அதுக்கப்புறம் பாருங்கள், அங்கேருந்து பிடிச்சி அப்படியே மார்க்கெட்டு டைரெக்டாக மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடுது. மீன்லாம் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த பழவந்தாங்கல்ல வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ், புது புது வெரைட்டிங்கள் வந்து நிறைய வெரைட்டி இருக்கும். என் பொண்ணு தான் போயின்னு இருக்கா. நான் என் பொண்ணு என் பசங்க எல்லாம் போனோம். இந்த மாதிரி மீனெல்லாம் பசங்களுக்கு காட்டலாம், எப்படி மார்க்கெட் இருக்கு. ஏன்னா இங்கே இருக்க மார்க்கெட்லாம் நம்ம கூட்டிகிட்டு போய் காட்டவே முடியாது. ஏன்னா சென்னையில் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதே கஷ்டம். வானகரமாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே இருந்தாலும் சரி, பசங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டான இடம் தான். பசங்க பீச்சையும் என்ஜாய் பண்ணாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ் விற்கிறதுலாம் பார்க்கணுன்றது பசங்களுக்கு ஒரு ஜாலி தான். நாங்கள் கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கினோம், வீட்டுக்கு வாங்கினோம். மத்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இங்கே அப்படி அப்படியே அந்த அங்கே என்ன பிடிக்கிறாங்களோ அப்படியே ஆன் ஸ்பாட்லேயே எடுத்து வந்து இங்கே போட்டு சேல்ஸ் பண்ணாங்க. ஆனால் ஃப்ரெஷ், பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீன்ஸ் வாங்கிட்டு போய் செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் இந்த ட்ரிப்பில் வந்து போயிருந்தோம். பழவந்தாங்கல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான இடம் பழவந்தாங்கல். கண்டிப்பாக பழவந்தாங்கல்ல போய் எல்லாருமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கழுங்காலாம் வந்து வெள்ளை கழுங்காலாம் எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெள்ளை கழுங்காலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு எனக்கு.